சம்பளத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்புக்கு விண்ணப்பிக்க சிலர் 8,000 ரூபாய் கேட்பதாக தொகுப்பூதிய நர்சுகள் மருத்துவ ஊரகப் பணிகள் துறை இயக்குநரிடம் புகார் கொடுத்துள்ளனர். இந்தியாவில் 2050ஆம் ஆண்டில் 100% கார்பன் உமிழ்வு இல்லாத சரக்கு போக்குவரத்து என்ற இலக்கை எட்டுவதற்கான மிக முக்கிய முன்முயற்சியை சென்னை IIT தொடங்கியுள்ளது. தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவியின் கல்வி கட்டணத்தை மாவோயிஸ்ட் செலுத்தியதாக கூறி அந்த கட்டணத்தை முடக்கி தேசிய புலனாய்வு முகமை எடுத்த நடவடிக்கையில் தலையிட முடியாது என்று உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பயிலும் மாணவி ஒருவருக்கு ஜார்க்கண்ட் மாநில மாவோயிஸ்ட் அமைப்பு மூலம் கல்வி கட்டணம் செலுத்தப்பட்டதாக கூறி அந்த தொகையை முடக்கி தேசிய புலனாய்வு முகமை உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து அந்த மாணவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. கட்டணத்துடன் நடத்தப்படும் கலை நிகழ்ச்சிகளுக்கு 10% கேளிக்கை வரி விதிக்க வகை செய்யும் சட்டத்திருத்த மசோதா பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை சட்டப்பேரவையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN Nehru தாக்கல் செய்தார். புதிய பணிகளை செயல்படுத்த தேவைப்படும் 3,531 கோடிக்கு சட்டப்பேரவையின் ஒப்புதலை பெறுவதற்கான துணை மதிப்பீடுகளை நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான முறைகேடு வழக்குகளை விரைந்து விசாரித்து முடிக்க உத்தரவிடக் கோரிய மனுவின் மீதான விசாரணையை வரும் ஜனவரி 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலில் கார்த்திகை மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி வழிபாட்டிற்காக வரும் 13ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை 4 நாட்கள் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வனத்துறையினர் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் அனுமதி அளித்துள்ளனர். பக்தர்கள் இரவில் மலைப்பகுதியில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. தரிசனம் முடிந்தவுடன் தானிப்பாறை அடிவார பகுதிக்கு இறங்க வேண்டும் என்று வனத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin உக்கு சட்டசபையில் முதல் வரிசையில் 3வது இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் துணை முதலமைச்சராக செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி உதயநிதி stalin பொறுப்பேற்றார். மேலும் 4 அமைச்சர்கள் பொறுப்பு ஏற்றுள்ள நிலையில் சட்டசபையில் அமைச்சர்கள் வரிசை மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. அமைச்சராக இருந்தபோது 10வது இடத்தில் இருந்த உதயநிதி stalin துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 3வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். அதாவது முதலமைச்சர் மு.க. stalin, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆகியோருக்கு அடுத்த இருக்கையில் அமர்ந்துள்ளார்.
மூன்றாவது இடத்தில் இருந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜி, நாசர் ஆகியோர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தபோது எந்த இடத்தில் இருந்தார்களோ அதே இடம் மீண்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள கோவி செழியனுக்கு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அருகே இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள R. ராஜேந்திரனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பின்புறம் உள்ள இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது. ஊடுருவல்காரர்களை தடுக்கும் நோக்கில் அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டியுள்ள மியான்மர் எல்லையின் 83 கிலோமீட்டர் தொலைவுக்கு தடுப்பு முள்வேலிகளை அமைக்கும் பணியை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. மணிப்பூர் கலவரத்தின் போது முழுமையாக அல்லது பகுதியாக எரிந்த கட்டடங்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட கட்டடங்கள் உள்ளிட்டவை தொடர்பான முழு விவரங்களையும் கொடுக்கும்படி மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுக்கு அடையாளம் தெரியாத மர்ம நபரிடமிருந்து கொலை மிரட்டல் வந்ததாக ஜனசேனா கட்சி தெரிவித்துள்ளது. மர்ம நபர் ஒருவர் ஜனசேனா கட்சி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பவன் கல்யாணுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவரை குறிவைத்து அவதூறான குறுஞ்செய்திகளையும் அனுப்பியதாகவும் ஜனசேனா கட்சி தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளுடன் கூடிய போர்க்கப்பலான INS Tushil இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்திய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி மற்றும் பிற உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். எத்தனை காலத்திற்கு இலவசங்களை வழங்க முடியும்? அதற்கு பதில் ஏன் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடாது என்று மத்திய அரசிடம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 கீழ் 81 கோடி மக்களுக்கு மானிய விலை அல்லது இலவசமாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுவதாக மத்திய அரசு சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்டி ஆகியோர் தெரிவித்ததை அடுத்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. விவசாயிகள் போராட்டத்தால் பஞ்சாபில் முக்கிய சாலைகள் மூடப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நாட்டில் நடப்பாண்டில் 11.70 லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் பள்ளிக் கல்வியை பெறவில்லை என்று மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்துள்ளார். பதற்றம் நிலவும் சிரியாவில் ஒற்றுமை, இறையாண்மையை காக்க அங்குள்ள அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது.